Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் கல்யாணமான ரெண்டு ஜோடிங்களும் பெரியம்மாவை பார்க்கறதுக்காக அவங்களோட ரூம் பக்கம் போனால் அங்கே ஒரே புகையாக இருக்குது. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. நம்ம ஆகிலும் அதை கெஸ் பண்ணிடுறான். இது ஒரு விஷ புகையாச்சு, இது எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னு கேட்குறான். உடனே இவளும் பயந்து போயிட்டு அப்போ பெரியம்மாக்கு என்னாச்சு அப்படின்னு பதறா. ஒன்றும் ஆகாது, பயப்படாத, நான் போய் பெரியம்மாவை காப்பாற்றுறேன், நீங்கள் எல்லாரும் வெளியேறுங்க, இதை தயவுசெய்து சுவாசிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே போயிட்டே இருக்கான். அதே சமயம் அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் தங்கச்சிக்காரியோ மாடர்னாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அந்த சேட்டு கடைக்கு திரும்ப வந்திருக்கா. அவருக்கு இவ யார் என்னென்னு அடையாளம் தெரியல. ஏன்னா இவ நுனி நாக்கில் வந்து இங்கிலீஷ் பேசிகிட்டு இருக்கா, என்னமோ இங்கிலீஷ்காரி அப்படிங்கிற மாதிரி. என்னோட சிஸ்டருக்கு மேரேஜ், அதனால அவளுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக நான் ஒரு எக்ஸ்பென்சிவான நெக்லஸ் தேடிட்டு இருக்கேன். உங்ககிட்ட அது மாதிரி நெக்லஸ் இருக்குமா? பார்க்குறதுக்கு இது சின்ன கடையாக இருக்கே, உங்ககிட்ட இருக்க வாய்ப்பு இல்லை, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்புறா. அதெல்லாம் இல்லை, என்கிட்ட ஒரு புது நெக்லஸ் இருக்குது, அதுவும் டைமண்ட் நெக்லஸ், இருங்க நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் உள்ளே போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அங்கே ஒரு வாட்ச்மேன் வேறு நின்றுட்டு இருக்கான். அவன்கிட்ட எனக்கு தாகமாக இருக்குது, தண்ணி கொடுக்க முடியுமா ப்ளீஸ் அப்படின்னு கேட்டதும் அவனும் தண்ணி எடுக்கிறதுக்காக இந்த பக்கம் திரும்பினா டக்குன்னு அவனோட கழுத்தில் ஏதோ இன்ஜெக்ஷனை போட்டு விடுறா, மயக்க மருந்து போல. அவனை மயக்கமாக்கிட்டு இவ அந்த லாக்கரில் இருக்கிற மொத்த பணத்தையுமே கொள்ளையடிச்சிட்டு இருக்கா. அப்போ அந்த ஆளும் வந்துட்டு அப்போ நீ திருடியா அப்படின்னு கேட்டுட்டு பிடிக்க போறாரு. அதுக்குள்ளே பார்த்தா கால் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடுறாரு. அவர் கையில் வச்சிருந்த அந்த நெக்லஸையுமே ஆட்டையை போட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டே இருக்கா. அதுக்கப்புறமா தான் ரெண்டு செக்யூரிட்டிங்க உள்ளே வந்துட்டு இருக்கானுங்க. போய் அவளை ஃபஸ்ட்டு பிடிங்கடா அப்படின்னு சொன்னதும் அவனுங்க ரெண்டு பேருமே அவளை பிடிக்கிறதுக்காக போயிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் இந்த ரஷ்யா பொம்பளையோ அந்த தங்கச்சிக்காரியோட ஃபோட்டோவை காமிச்சிட்டு ஒவ்வொருத்தவங்க கிட்ட இவளை நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இவளை உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டு விசாரிச்சுட்டு இருக்கா. அப்போ தான் அவளுமே வந்து அந்த நெக்லஸ் திருடிட்டு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கா. போகிற போக்கில் இவளை இடிச்சு மோதிட்டு போகும்போது உனக்கு என்ன கண்ணு தெரியாதா, பார்த்து போக மாட்டியா அப்படின்னு கேட்குறா. ஏன் உனக்கு கண்ணு தெரியாதா, நீ நகர்ந்து போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பேசிட்டு போயிட்டே இருக்கா. அப்போதான் இவளும் பார்த்துட்றா அவளோட முகத்தை. நான் வீடியோவில் பார்க்கும்போது கூட எனக்கு முழுசாக நம்பிக்கை வரல, இப்போ இவளை நேர்லேயே பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்கா. அதே சமயம் இந்த பக்கம் ஆகிலும் வந்து பெரியம்மா காப்பாற்றுறதுக்காக ரூமுக்குள்ளே போயிட்டே இருக்கான். அவங்க என்னடானா பெட்லேருந்து கீழே விழுந்து கிடக்குறாங்க. அதுக்கப்புறம் பெரியம்மா அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கையை தொட்டு பார்க்குறான். பல்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால அவங்கள அப்படியே தூக்கிட்டு வெளியே வந்துடுறான். ஹாஸ்பிட்டலுக்கு போயாகணும், அதுக்கு முன்னாடி அந்த ஸ்மோக் வந்து எங்கேருந்து வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக திரும்ப ஆகில் ரூமுக்குள்ளே போகிறேன்னு போகிறான். இல்லை நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சனம் தடுக்கிறா. இல்லை அந்த புகை எங்கேருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கணும், இல்லைனா வீடு ஃபுல்லாகவே அது பரவிடும், அப்புறம் எல்லாருக்கும் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கே மாடிக்கு போயிட்டே இருக்கான். இந்த புகை எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு ரூம் ஃபுல்லாகவே தேடிட்டு இருக்கான். பார்த்தா அங்கே ஒரு ஸ்மோக்கிங் பாம் தான் இருக்குது. அதை எடுத்து பார்த்தா அதுலேருந்து புகை வந்துக்கிட்டே இருக்குது. அந்த புகையை எப்படியாவது நிறுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தண்ணி வச்சிருக்க ஜெக்கில் தூக்கி அதை அப்படியே தூக்கி போட்டுடுறான். அடுத்த செகண்டே பார்த்தா அது அப்படியே வெடிச்சு சதறிடுது. அந்த சவுண்டு இங்கே சனமுக்குமே கேட்டுருது. அவ உடனே என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு ஓடிக்கிட்டே இருக்கா. பார்த்தா ஆகிலுமே அங்கே வந்து நின்றுட்டு இருக்கான். அவனோட உடம்பு ஃபுல்லாகவே ஒரே ரத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஆகில் உங்களுக்கு என்னாச்சு, நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கா. அவன் அப்படியே அங்கே வந்து நம்ம சனம் மேலே மயக்கம் போட்டு விழுந்துடுறான். என்னாச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு பெரியம்மா ஒரு பக்கம் ஆகில ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க ஸ்ட்ரெச்சரில் வச்சு.
பார்த்தா அதே ஹாஸ்பிட்டலுக்கு தான் தங்கச்சிக்காரியுமே அவனுங்ககிட்டேருந்து தப்பிச்சு ஓடி வந்திருப்பா போல. பின்னாடியே அவனுங்களும் துரத்தி வந்துட்டு இருக்கானுங்க. இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ட்ரெஸ்ஸை வச்சு தான் அவனுங்க அடையாளம் கண்டுபிடிக்கிறானுங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பேஷண்டோட ட்ரெஸ் எடுத்து மாட்டிக்கிறா. அப்போ அவனுங்க முகத்தை பார்த்துட்டு விடாமல் துரத்தி வந்துட்டு இருக்கானுங்க. இவளும் ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே இருக்கா. நீலாம்பரி ரிஹானும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. என்னாச்சுமா சனம்னு கேட்டால் பெரியம்மாவை யாரோ கொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து ஸ்மோக்கிங் பாம்பை வந்து சுவாசிச்சிட்டாங்க, அவங்களோட நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனால் யார் உன்னோட பெரியம்மாவை கொல்ல போகிறான்னு கேட்டால் அதுதான் தெரியல, ஆனால் யாரோ கொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. பெரியம்மாவோட உயிரை காப்பாற்றுறதுக்காக ஆகில் போனார், அவரோட நிலைமையுமே இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இவளுக்கோ சொத்தை பற்றின டென்ஷன் தான். ஆகிலுக்கு மட்டும் எதுவும் ஆகக்கூடாது, நான் அவளை தானே கொல்லணும்னு நினச்சேன், இவன் எதுக்காக போய் அவளை காப்பாற்றுறதுக்காக போனா, அவனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அப்புறம் எனக்கு சொத்து கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்கா. ஹயாவை சமாதானப்படுத்தி, இங்கே பாருமா உனக்கு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, அதனால நீ வீட்டுக்கு போ, பெரியம்மாவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அவள் கேட்க மாட்டேங்கிறா. இல்லை நான் பெரியம்மாவை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் ஆகில் மாமாவுக்கு வேறு அடிபட்டுருக்குல்ல, அதனால நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் இவளும் வந்து இல்லைம்மா இப்போ தான் உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அதனால நீ ஃபைஸ் கூட தான் இருந்தாகணும், அது மட்டும் இல்லாமல் பெரியம்மாவையும் ஆகிலையும் பார்த்துக்கிறதுக்கு நான் இருக்கேன், ரிஹான் இருக்காரு, அப்புறம் வந்து மாபேகமும் இருக்காங்க, ஸோ அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை அனுப்பி வச்சுட்றா. அதுக்கப்புறம் அவளுமே அழுதுகிட்டே அவன் கூட போயிட்டு இருக்கா. இப்போ கொஞ்ச நேரம் கழித்து செக் பண்ணி பார்த்துட்டு பெரியம்மாவோட நிலமை ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு இமீடியட்டாக ஓ பாசிட்டிவ் பிளட்டு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ஓ பாசிட்டிவ் தான், நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சனம் போயிட்டு இருக்கா. பார்த்தா இந்த பக்கம் இவளும் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து நின்றுட்டு இருக்காளா, சனம் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸும் ஏன்னா நீங்கள் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, பிளட்டு கொடுக்கறதுக்கு நேரம் ஆயிடுச்சு வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கா. என்னம்மா உளர்ற, நான் யாருக்கு பிளட்டு கொடுக்கணும்னு கேட்டுட்டு இருக்கா. அப்போ தான் அந்த ரெண்டு செக்யூரிட்டிகளுமே வந்துட்டு இருக்கானுங்க. உடனே இவளும் ஆமாம் ஆமாம் என்னோட பெரியம்மாக்கு தான் உடம்பு சரியில்லை, நான் பிளட்டு கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கேன், சரி வாங்க சீக்கிரமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தா சனமா ஒரு நர்ஸும் தங்கச்சிக்காரிய ஒரு நர்ஸும் வந்து பிளட்டு கொடுக்கறதுக்காக அழைச்சிட்டு வந்திருப்பாளுங்க போல. நடுவில் பெரியம்மா இருக்காங்க. ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்தில் தான் படுத்துட்டு ரத்தம் கொடுத்துட்டு இருக்காளுங்க. ஆனால் இன்னுமே வந்து ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கல. அதுக்கப்புறம் ரத்தம்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் டாக்டர் சொல்கிறாரு, இப்போ தில்சாத்தோட நிலமை பரவாயில்ல, அவங்களுக்கு சரியான நேரத்தில் ரத்தம் கொடுத்ததுனால அவங்களோட உயிரை காப்பாற்றியாச்சு, ஆனால் ஆகிலோட நிலமை தான் ரொம்ப மோசமாக இருக்குது, அவரோட உயிர் இன்னும் ஆபத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்குற சனமுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இல்லை இல்லை அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு அழுதுட்டு இருக்கா. அதை விட பயம் நீலாம்பரிக்கு தான். இல்லை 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 அவன் சாகக்கூடாது, அவன் மட்டும் செத்தானா அப்புறம் மொத்த சொத்துமே வந்து ட்ரஸ்ட்டுக்கு போயிடும், அதை நான் நடக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்கா. இந்த பக்கம் தங்கச்சிக்காரியும் ரத்தம்லாம் கொடுத்துட்டு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு ரூம் பக்கம் வந்துட்டு இருக்கா. பார்த்தா எதிர்த்தாப்புல தான் நம்ம ஹீரோயினி ஆகில் பக்கத்தில் உட்காந்து அழுதுட்டு இருக்கா. ஒரு பொண்ணு அழுதுட்டு இருக்கிறது மட்டும் தெரியுது, ஆனால் அவளோட முகம் வந்து இவளுக்கு தெரியல. யார் அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. நம்ம ஹீரோயினியும் ஆகில வந்து கண்டமேனிக்கு பேசினா இல்லையா, ஸோ அது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு என்னை மன்னிச்சிருங்க ஆகில், நான் உங்களை ரொம்பவே ஹர்ட் பண்ணிட்டேன். நான் அந்த மாதிரிலாம் உங்ககிட்ட பேசியிருக்க கூடாது, அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். ப்ளீஸ் கண்ணை திறந்து பாருங்கள், என்னை விட்டு நீங்கள் போயிடாதீங்க. நீங்கள் மட்டும் கண்ணை திறந்து பார்த்தாலே எனக்கு போதும், அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சண்டையே போட மாட்டேன். ப்ளீஸ் ஆகில் கண்ணை திறந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி அழுது புலம்பிட்டே இருக்கா. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க தங்கச்சிக்காரிக்கோ தன்னோட கண்ணிலேருந்து தானாக கண்ணீர் ஊற்றிக்கிட்டே இருக்கு. இவளுக்கே ஒன்றும் புரியல, என்னது இது, அந்த பொண்ணு அழுதான் நான் எதுக்காக அழுகிறேன், ஏன் கண்ணுலேருந்து எதுக்காக தண்ணி வருது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா. அப்போ தான் நம்ம சனமோ கண்ணை தொடச்சிட்டு இந்த பக்கமாக திரும்புகிறா. அவளோட முகத்தை இவ பார்த்துடுறா. பார்த்துட்டு இவளுக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்குது. என்னது இது, இவ பார்க்கறதுக்கு அப்படியே அச்சசெல்லாம் என்ன மாதிரியே இருக்காளே, இது எப்படி பாசிபிள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அதே சமயம் நம்ம சனமுமே இவளை பார்த்த மணிக்கு தான் நின்றுட்டு இருக்கா. சரி அவளும் பார்த்துட்டாளா அப்படின்னு பார்த்தா அதான் இல்லை. ஏன்னா அவள் பார்க்குற இடத்துல அந்த கண்ணாடி வந்து பிளாக்காக தான் இருக்குது. ஸோ எதிர்த்தாப்புல இவளோட ஃபேஸ் தான் இவளுக்கு தெரியுது. ஆனால் தங்கச்சிக்காரி வந்து இவளை பார்த்துட்டா. இப்படி ஒரு பொண்ணு தன்னை மாதிரியே இருக்கா அப்படிங்கிற விஷயம் மட்டும் இவளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் எதிர்த்தாப்புல நிற்கிறது இவளோட அக்கா தான் அப்படிங்கிற உண்மை இவளுக்கு தெரியல. அதனால ஒரு கன்ஃபியூஷன்லேயே அங்கே இருந்து போயிடுறா. இந்த பக்கம் ஹயாவோ தனக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த இன்னுமே இவளால் ஏற்றுக்க முடியல. அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி உக்காந்துருக்கா. அப்போ தான் அங்கே தம்பிக்காரனுமே வந்து ஹயா என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்டால், ஒன்றும் இல்லை, என்னோட பெரியம்மா இப்போ எப்படி இருக்காங்கன்னு கேட்டால் அவங்க இப்போ நல்லா இருக்காங்கன்னு சொல்கிறான். சரி ஆஹில் மாமா எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவ சைகளை சொல்லி காட்டினா அவனுக்கு புரிய மாட்டேங்குது. என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறான். இதுவே ராகத்தாக இருந்தால் அவன் ஈஸியாக புரிஞ்சிருப்பான். ஸோ அதையும் ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்துட்டு திரும்பவும் அவள் சைகை பண்ணி காமிச்சிட்ருக்கா. என்னோட மாமா மாமாவை பற்றி தான் நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னதும் அவரும் கூடிய சீக்கிரத்தில் குணமாயிடுவார், சரி வா ஹயா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கான் தன்னோட ரூமுக்கு. அங்கே போய் பார்த்த இவளுக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா அந்த ரூம் ஃபுல்லாகவே வந்து ஃபஸ்ட் நைட்டுக்கு வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. இதை பார்க்குற இவளுக்கும் ஒன்றுமே புரியல. அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சி போய் நின்றுட்டு இருக்கா. இந்த பக்கம் ஆகிலோட நிலமை ரொம்ப மோசமாயிடுச்சு போல். அதனால அவனை வந்து ஐசியூ வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்க்குற சனமுக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்து அவனுக்கு கரண்ட் ஷாக் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற நம்ம சனமால தாங்கிக்கவே முடியல. அங்கேருந்து ஓடி வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு ரொம்பவே அழுதுட்டுருக்கா. ஆகில் மேலே அப்போ இவளுக்கும் காதல் வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். அதனால தான் அவன் இப்படி கஷ்டப்படுறதை இவளால் பார்த்துட்டு இருக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் அவனை ரொம்பவே ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசினா இல்லையா, ஸோ அதை எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு நான் இதுக்கப்புறம் அவர்கிட்ட அந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன், ப்ளீஸ் யா அல்ல அவரோட உயிரை காப்பாற்று, அவர் மேலே எந்த தப்பும் இல்லை, அவர் ரொம்ப நல்லவர், நான் தான் தப்பு, நான் தப்பு பண்ணிட்டேன், அதனால தண்டனை எதுவாக இருந்தாலும் எனக்கு கூட யா அல்ல, அவரை வந்து நீ காப்பாற்று ப்ளீஸ், அவரை என்கிட்ட திருப்பி கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரிலாம் அழுது புலம்பிட்டு அல்லாட்ட துவா செஞ்சிட்ருக்கா. நம்ம ஆகிலுக்கும் உயிர் பழைப்பானா இல்லை என்ன ஆக போகுது அப்படிங்கிறதுலாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நினச்சி நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.